ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி வந்து ஒரு ஹோம்ஒர்க் டெஸ்ட் எழுத போது எக்ஸாமுக்கு ரிவிஷன்
தெரியாதே.
இப்போ படிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி,
நீலம்.
Very good.
Tick பண்ணுவ எப்படி? எப்படி டிக் பண்ணணும்? நீலம் இப்படியா?
ம் ம் அப்புறம்
அடுத்ததாக
சொல்லு, என்ன கலர் அது? ம்.
கத்திரிக்காய் ஊடா.
ஆ, very good.
சிறப்பாக செய்து முடித்து விட்டார். ரெண்டாவது ஒன்னை.
ஆ, அடுத்து என்னது? அது என்னது? அங்க பாரு, என்னது அது? இல்லை.
பண்ண வேலை.
ம், அப்புறம் என்ன இருக்கு? அடுத்து என்ன இருக்கு?
காக்கா கருப்பு.
நாலாவதையும் சிறப்பு.
என்னது? ம் ம்.
சூரியன் மஞ்சள்.
வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டேன்.
வெரி வெரி சிறப்பாக வெரி குட்டாக செய்து முடித்து விட்டார்.
ஆ, அடுத்து?
கத்திரிக்காய் ஊடா.
ஆ, very good. ஆ, next. ஆ.
பச்சை பலூன்.
Wow, super. ம்.
சூப்பர்.
நன்று நன்று, குட்டு. அப்புறம் என்ன கலர்?
அப்புறம் சிவப்பு.
ஆ, சிவப்பு. ஆ, வெரி குட். சிவப்பு. குள்ள குள்ள வந்து பாட்டு சொல்லு, ரைம் சொல்லு.
குள்ள குள்ள வாத்தி குவா காவ வாத்தி செல்ல முன் வேலை கீழே பார்த்து வேலை வாங்க நடக்க சின்ன மணி வாத்தி.
ஒன்றாவது
ஆ, அப்புறம்?
ரெண்டாவது சுற்றையும் முடித்து விட்டார்.
ஆ, இன்னொரு பாட்டு, இன்னொரு ரைம்ஸ் இருக்குல்ல, இது என்ன ரைம்ஸ்?
அனில அனில வாடி வா, கையா மேல ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, ஆளுக்கு அணில ஓடி வா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
அணில அணில ஓடிவா, அழகு அணில ஓடிவா. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லி. ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் சொல்லிட்ட. ஆ, நீ சிரிக்கிறதுக்கு அடி வாங்க போற பாத்துக்க.
சூப்பரா சொல்லிருச்சு.
ஆ, அணில அணில ஓடிவா சொல்லு.
அடுத்து சொல்ல போகுது.
ஆ, நல்லா சொல்லிட்டேம்மா. அழகு சூப்பர்.
சூப்பரா சொல்லிட்டாங்க.
ஆ.
அனில அனில ஓடி வா, கையா மேல ஏறி வா, அழகு அணில ஓடி வா.
ஆ.
ஃபர்ஸ்ட்ல.
அனில அனில ஓடி வா, அழகனில ஓடி வா, கொய்யா மரம் ஏறி, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கண்டு வா, பாடி பழம் பண்ணிட, பாடி பழம் எண்ணிட.
ஆ. ம். எப்படி சாப்பிடலாம்?
கொடிட்டு கொடிட்டு.
கூடி கூடி.
கூடி கூடி எது வரும், கொடிட்டு கொடிட்டு சாப்பிடலாம்.
Very good, super.
மூன்றாவது சுற்றையும் முடித்து விட்டார். இது யார்?
தாத்தா, பாட்டி.
ஐயோ, உன்னை பெத்தது யாரு? உன்னை பெத்தது யாரு? உன்னை video எடுக்கிறது யாரு?
அம்மா.
அதான் சொல்லுங்க. இது யாரு?
பாட்டி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி. நேசனுக்கு படிச்சுட்டேன்.
இது?
அம்மா, அப்பா.
நாங்க எக்ஸாம்க்கு படிச்சிட்டோம், நீங்க எக்ஸாம்க்கு படிச்சிட்டீங்களா?
நீங்க எக்ஸாமுக்கு படிச்சிட்டீங்களா? பாய்.